வீடு இருந்தாலும் இல்லாட்டியும், பணம் இருந்தாலும் இல்லாட்டியும், குழந்தை இருந்தாலும் இல்லாட்டியும், எது இருந்தாலும் இல்லாட்டியும் ஒரே மாதிரி இருக்கணும்னா நீங்கள் வாழ்க்கை பயணம் அப்படிங்கிற தத்துவத்தை புரிஞ்சிருக்கணும். அந்த மனைவி டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, கடுப்பேற்றிருப்பாங்க, அது மோசமான ஒரு பஜாரியாக இருந்திருப்பாங்க. இல்லை ஒரு கணவர் மோசமான ஆளாக இருந்திருப்பார். 10 வருஷம் வாழ்க்கை வேஸ்ட்டு போன்னு நினைக்காதீங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுடைய திறமையை வளர்த்தி கொடுத்துருக்காங்க. இனிமேல் எவ்வளோ தூரம் போனாலும் வேஸ்ட்டு என்று நினைக்க மாட்டீர்கள். எப்பொழுது திரும்பினாலும் வேஸ்ட் என்று நினைக்க மாட்டீர்கள். மனம் தளர மாட்டீர்கள். அன்னைக்கு கார் வந்துச்சு, காரில் போனோம். இன்றைக்கி கார் இல்லை, ஆட்டோவில் போங்க, பஸ்ஸில் போங்க. நாம தாங்க முக்கியம். புரிந்து கொள்ளுங்கள். நமது வாழ்க்கை எங்கேயோ இழுத்துட்டு போகும். உறவுகள், பிஸ்னஸ்ஸு, பணம், அப்படியே அந்த பக்கம் போகிறோம், யூட்டர்ன் போடுறோம், இங்கே வரோம், ஒரு அரை மணி நேரம் நிற்கிறோம், அப்படியே எகிரிக்கிச்சு ஓடுறோம், திருப்பி திருப்பி தாறுமாறாக ஓடுறோம், ஒரு அகலமாக போகிறோம். ஆறு. வாழ்க வையகம். நண்பர்களே, இனிமேல் நமது வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணணும், ஆறாக நினச்சிக்கிட்டு முதல் முதல்ல எங்கே பள்ளம் இருக்கோ, ஐ மீன் சான்ஸ் எங்கே இருக்குதோ, எது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதில் போக வேண்டும். எப்பொழுது தடை வருகிறதோ கொஞ்சம் கூட தோழக்கூடாது. இறைவன் நமக்கு கொடுத்த அந்த தடையை நம்ம அதை பண்ண, அந்த தடை வந்தால் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, இந்த தடையை நீ வந்து நீக்கி முன்னேறு, அதுக்கான அறிவை வளர்த்துக்கொள், அதுக்கான ஆப்ஷன் பாரு, இதுதான் உனக்கு டியூட்டி, இன்னைக்கு வேலையாக தான் உனக்கு. அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது புரிஞ்சுக்குங்க, ஒரு வேலை பண்ணிட்டு இருப்போம், திடீர்னு பார்த்தா வேற ஒரு முக்கியமான வேலை வந்துடும், இதை விட்டு அங்கே போயிடுவாங்க. அந்த மாதிரி தாங்க வாழ்க்கை. அதுக்காக புலம்பக்கூடாதுங்க. எனவே இனிமேல் வாழ்க்கை பயணத்தில் உங்களுக்கு என்ன சான்ஸ் கிடைச்சிருக்கோ போயிட்டுருங்க. தடை வந்துச்சா தடையை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடியலையா வேற ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சுன்னா அந்த பக்கம் போயிட்டே இருங்க. இல்லை ஜெயிச்சிட்டிங்களா உடனே பத்தி இல்லை அந்த தடை வந்துச்சு இல்லை தாண்ட முடியலன்னு பெருமையெல்லாம் படாதீங்க. பயணம் அப்படிதான் போயிட்டே இருக்கணும். முக்கியமான விஷயம், வலது பக்கமாக 4 கிலோமீட்டர் போய் 6 யூட்டன் போட்டு திரும்ப வந்து இங்கே ஒரு யூட்டன் போடும் பார்த்தீங்களா, இந்த ரெண்டுக்கு நடுவில் கேப் வந்து 100 மீட்டர் இருக்கும், இல்லை ஒரு 500 மீட்டருங்க. நல்லா கவனிங்க. 4 கிலோமீட்டர் போகிறது 4 கிலோ 8 கிலோமீட்டர், 8 கிலோமீட்டர் பயணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா நேரடியாக டேப் பிடிச்சி பார்த்தா 500 மீட்டர் தான் அது கடந்திருக்கும். இதுதான் வாழ்க்கை. இந்த பக்கம் எங்கேயோ போயிட்டு இருப்போம், 5 வருஷம் வேலை செய்வோம், இந்த பக்கம் 7 வருஷம் வேலை செய்வோம், வீட்டுக்கு இஎம்ஐ எல்லாம் கட்டி பார்த்தா கடைசியில் பார்த்தா அங்கே நிற்கிற மாதிரி இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள், இப்படித்தான் பயணம் இருக்கும் என்று புரிந்து கொண்டவர்கள் ஞானிகள். இது புரியாமல் ஐயையோ ஐயையோ போச்சே போச்சே, நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், 5 வருஷம் வேஸ்ட்டாக போச்சு, ரொம்பலாம் கவலைப்பட, வாழ்க்கையே இப்படி தான் இருக்கும்.
இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு என்ன செய்யணுங்கிறது அதை மட்டும் தாங்க செய்யணும். ரொம்பலாம் யோசிக்கக்கூடாதுங்க. திடீர்னு கார் வருங்க, பெருமைப்படக்கூடாது. திடீர்னு கார் போகும், உடனே அப்படியே டல்லாயிடக்கூடாது. அன்னைக்கு கார் வந்துச்சு, காரில் போனோம். இன்றைக்கி கார் இல்லை, ஆட்டோவில் போங்க, பஸ்ஸில் போங்க. நாம தாங்க முக்கியம். புரிந்து கொள்ளுங்கள். எது இருந்தாலும் இல்லாட்டியும், வீடு இருந்தாலும் இல்லாட்டியும், பணம் இருந்தாலும் இல்லாட்டியும், குழந்தை இருந்தாலும் இல்லாட்டியும், எது இருந்தாலும் இல்லாட்டியும் ஒரே மாதிரி இருக்கணும்னா நீங்கள் வாழ்க்கை பயணம் அப்படிங்கிற தத்துவத்தை புரிஞ்சிருக்கணும். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஒரு சாமியார்ட்ட போவீங்க, ஒரு ஆசிரமத்துக்கு போவீங்க, 10 வருஷமாக டிவோட்டியாக இருப்பீங்க. அப்புறம் அவர் சரியில்லைங்கிறத அப்புறம் தான் கண்டுபிடிப்பீங்க. வாங்க வெளியே வந்துடுவீங்க. அப்புறம் இன்னொரு ஆசிரமம் போவீங்க, திரும்பி வருவீங்க. பார்த்தா ரொம்ப ச்சே 10 வருஷம் வேஸ்ட்டுங்க. அந்த ஆசிரமம் போனேங்க, அந்த சாமியார்கிட்ட டிவோட்டியாக இருந்தாங்க, 5 வருஷங்க, சி எனக்கே இப்போ அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லாதீங்க. நல்லா கவனிங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். யாரெல்லாம் ஒரு ஆசிரமத்துக்கு போகிறீங்களோ, ஒரு சாமியார், குருநாதர் மொட்டை அடித்து கூப்பிட்டு உட்கார வச்சு ஏதோ பண்ணுறாருன்னு வச்சுங்களேன், ஒரு 3 வருஷம் கழிச்சு பாருங்களேன், அங்கேருந்து வெளியே வருவாங்க. கேட்டால் அங்கே சரியில்லை அப்படிம்பாங்க. நான் கேட்குறேன், முதல்ல போகும்போதே சரியில்லை என்று தெரியவில்லையா? புரிஞ்சுக்குங்க. முதல்ல அறிவு கம்மியாக இருந்திருக்கு. அந்த ஆசிரமத்துக்கு போயிருக்கீங்க, அங்கே போய் தான் அறிவு வளர்த்திருக்கீங்க, அங்கெல்லாம் பார்த்துருக்கீங்க, சிந்திக்கிறீங்க, யோகா பண்ண டைம் கொடுத்துருக்காங்க, எல்லாம் சிந்திச்சு அந்த ஆசிரமே தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு அறிவை கொடுத்ததே அந்த ஆசிரமம் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்ளுங்கள். எப்பவுமே அப்படிதான். ஒரு மனைவி கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, அந்த மனைவி டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, கடுப்பேற்றிருப்பாங்க, அது மோசமான ஒரு பஜாரியாக இருந்திருப்பாங்க, இல்லை ஒரு கணவர் மோசமான ஆளாக இருந்திருப்பார். 10 வருஷம் வாழ்க்கை வேஸ்ட்டு போன்னு நினைக்காதீங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உங்களுடைய திறமையை வளர்த்தி கொடுத்துருக்காங்க. இனிமேல் அந்த மாதிரி ஆள்கிட்ட மாட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. வெளியே வந்து 10 வருஷம் வேஸ்ட்டுன்னு சொல்லாதீங்க. அந்த 10 வருஷத்தில் உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்து புரிய வைத்ததால் தான் இன்னும் ஒரு 50 வருடத்திற்கு யாரிடமும் ஏமாறாமல் வாழப்போகிறீர்கள். எல்லாமே பாசிட்டிவாக எடுத்துக்கணுங்க. வாழ்க்கை இப்படி தாங்க இருக்கும். ஒரு வினாடிங்க, ஒரு வினாடியில் யார் வேண்டுமானாலும் இறக்கலாம். என்ன கேட்டால், ஓஹோ நமக்கு வச்சிருந்த 5 கோடி போயிருச்சா? இந்த ஆன்மீகம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, 5 கோடி வச்சுருந்தேன், நேற்று ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆயிடுச்சு, ஓகே அடுத்து என்ன பண்ணலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க. வாழ்க்கை இப்படி தான் இருக்கும்னு தெரிஞ்சவங்க அவ்வளோதான், அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிப்பாங்கங்க. வயநாடு 1 மணி நேரத்தில் ஒரு ஊரே காலி. ஏன் எல்லாரும் அதை கேள்விப்பட்டோன்னு அப்படியே மனசு உடஞ்சி போயிடுறாங்கன்னா புரிஞ்சுக்கங்க. இதுதான் முக்கியமான விஷயம்.
நமக்கு எதுவுமே நடக்காது, நடக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அதான் தப்பு. ஆமாங்க, புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் எது வேணாலும் நடக்கும். கூட்டிருக்கிற திடீர்னு முக்கியமான ஒரு நபர் நாளை காலையில் திடீர்னு உயிரோடு இருக்க மாட்டார். திடீர்னு பணம் கோடிக்கணக்காக வச்சிருப்போம், ஜீரோ ஆகும். வீடு இடிஞ்சு விழுகலாம். என்னடா அவசர குணமாக பேச நினச்சிக்காதீங்க. ஒரே நிமிஷத்துல பணக்காரன் ஆகலாம். ஒரே நிமிஷம் திடீர்னு கோடீஸ்வரன் ஆகலாம். திடீர்னு பார்த்தா ஒரு நல்ல மனைவி கிடைக்கலாம், நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கலாம். அது என்ன வேணால் நடக்கலாங்க, புரிஞ்சுக்குங்க. நல்லதும் சரி கெட்டதும் சரி, இந்த உலகத்தில் என்ன வேணால் எப்போ நடக்கலாம். ஒரு ஆறு போயிட்டுருக்கு, திடீர்னு நிற்கும், அதுக்கே தெரியாது, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தா முன்னால் ஒரு மேடு இருக்குது, நிற்கிது. அது எதிர்பார்க்கல, ஆனால் அதுக்காக வருத்தப்படலை. புரிந்து கொள்ளுங்கள். தண்ணீர் எப்பொழுதுமே பள்ளத்தை நோக்கி ஓடும். எப்பொழுது தடை வருகிறதோ அதை தாண்டுவதற்கு முயற்சி செய்யும். முதல் பள்ளத்தில் கடக்க ஆரம்பிக்கும், ஓட ஆரம்பிக்கும். இப்படி மாற்றி மாற்றி செய்யும் பொழுது எங்கெங்கேயோ போகும் வரும். கடைசியாக அது கண்டிப்பாக கடலில் சேரும். இதே தத்துவம் தான் மனிதனுக்கும். நமது வாழ்க்கை எங்கேயோ இழுத்துட்டு போகும். உறவுகள், பிஸ்னஸ்ஸு, பணம், வாழ்க்கை. அதனால் ஏற்கனவே நடந்ததெல்லாம் வருத்தப்படாதீங்க. 5 வருஷம் வேஸ்ட்டாக போச்சு, 2 வருஷம் வேஸ்ட்டாக போச்சு, 7 லட்சம் வேஸ்ட்டாக போச்சு. வேஸ்ட்டே எதுவும் ஆகலைங்க. உலகத்தில் எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது, எல்லாமே அனுபவம். இந்த உலகத்தில் நாம் வந்திருப்பதே அனுபவத்திற்காக வந்திருக்கிறோம். அப்படியே அந்த பக்கம் போகிறோம், யூட்டர்ன் போடுறோம், இங்கே வரோம், ஒரு அரை மணி நேரம் நிற்கிறோம், அப்படியே எகிரிக்கிச்சு ஓடுறோம், திருப்பி திருப்பி தாறுமாறாக ஓடுறோம், ஒரு அகலமாக போகிறோம். ஆறு அகலமாக போகும், குறுகலாக போகும், குதிச்சு குதிச்சு ஓடும். அனுபவம். வாழ்க்கை லட்சியம் என்ன? பிறந்ததிலிருந்து கடலில் கலக்கும் வரை நமது அனுபவத்துக்காக தான் பிறந்திருக்கிறோம். எனவே அனுபவங்கள் தான் நமக்கு வந்து நல்லதுங்க. அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், எல்லாமே கலந்துருக்குங்க. எனது வாழ்க்கையிலெல்லாம் நல்லது கெட்டதும் எக்ஸ்ட்ரீம் நல்லா அதிகமாக நடந்திருக்கு. நல்ல விஷயமும் அதிகமாக நடந்திருக்கு, கெட்ட விஷயம் நடந்திருக்கு, ஈக்குவலாக இருக்குது. ஆனால் நான் இது வரைக்கும் எதுக்காகவும் வருத்தப்பட்டது கிடையாதுங்க. பேபிஸ் டே அவுட் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் படம் வந்துச்சு. இது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியலிங்க. அந்த ஒரு குழந்தை இருக்கும், அது வந்து ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கும், சின்ன குழந்தை. அந்த புத்தகத்தில் வர சீன் எல்லாம் அது பார்த்துட்டு அதே மாதிரி அது வாழ்க்கையில் நடக்கும். எனது வாழ்க்கையில் நான் சின்ன வயசுல எல்லாம் கோயிலில் போய் சாமிகிட்ட வேண்டிட்டு இருக்கும்போதெல்லாம் உண்மையிலைங்க, நான் சாமி கும்பிடும் பொழுது, இறைவா என்னை மட்டும் நல்லா வச்சுக்கோ நான் கேட்டதே இல்லைங்க. எனக்கு நல்ல விஷயத்தை மட்டும் கூட நான் கேட்டதே இல்லைங்க. எனக்கு பல வருஷத்துக்கு அப்புறம் ஞாபகம் வருது. சின்ன வயசுலேருந்து நான் என்ன பண்ணுவேன்னா, இறைவன்ட்ட இறைவா இறைவா எனக்கு நல்லதையும் கொடு கெட்டதையும் கொடு. இந்த உலகங்கிறது ரெண்டு ஈக்குவலாக தான் இருக்குது. எனக்கு நல்ல அனுபவத்தையும் கொடு, கெட்ட இல்லை எனக்கு அனுபவத்தை கொடுன்னு தான் கேட்டேனே தவிர நல்ல அனுபவம் மட்டும் கொடு என்று கேட்கவில்லை. அதனால எனக்கு ஈக்குவலாக எல்லாமே கிடைச்சிருக்குதுங்க.
புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் இன்பம் துன்பம் ஈக்குவலாக தான் இருக்கும். நஷ்டம் லாபம் ஈக்குவலாக தான் இருக்கும். மகிழ்ச்சி எல்லாம் ஈக்குவலாக தான் இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் இந்த தத்துவத்தை, இப்போ நான் சொன்ன தத்துவத்தை திரும்ப திரும்ப நீங்கள் மனசுக்குள்ள சிந்திச்சு இதை எப்போ புரியுதோ இனிமேல் எவ்வளோ தூரம் போனாலும் வேஸ்ட் என்று நினைக்க மாட்டீர்கள். எப்பொழுது திரும்பினாலும் வேஸ்ட் என்று நினைக்க மாட்டீர்கள். மனம் தளர மாட்டீர்கள். திடீர்னு தடை வந்தால் தளர மாட்டீர்கள். தடை வந்த அடுத்த வினாடி இந்த தடையை எப்படி தாண்டுவது என்று சிந்தித்து செயல்படுவது மட்டுமே நமது டியூட்டி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் வாழ்க்கை நோக்கம், பர்பஸ் ஆஃப் லைஃப். இப்படி போயிட்டே இருக்கும் பொழுது நமது வாழ்க்கையில் நிறையா சாமியார் வருவாங்க, நிறையா புத்தகங்கள் வரும், நிறையா பார்ட்னர் வருவாங்க. எல்லாரும் வந்து நமக்கு என்ன புரிய வைப்பாங்கன்னா, கடைசியாக ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக தாங்க வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இல்லைன்னா நமக்கு புரியாதுங்க. இப்போ எனக்கு உடம்புல நோய் வந்தனால தானுங்க அனாட்டாமிக் தெரப்பி, செவி வழி தொடர்ச்சி உருவாச்சு. பிரச்சனையே வராமல் எப்படி நான் வந்துடும்? இல்லைன்னா நான் பாட்டுக்கு ஏதோ வேலையை பார்த்துட்டு இருப்பேனா இல்லையா? என் மனசில் பிரச்சனை வந்துச்சுங்க. அதனால தான் மனதின் மனம் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்துச்சு. கோர்ட்டில் பிரச்சனை வந்துச்சு, அதனால தான் நீங்களும் வாதாடலாம் அப்படின்னு சப்ஜெக்ட் வந்துச்சு. குடும்பத்தில் பிரச்சனை வந்துச்சு, அதனால தான் ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா புக் எழுதினேன். அப்போ புரிஞ்சுக்குங்க, எனக்கு வந்த தடைகளை நான் துவளாமல் அதை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு நினச்சனால வாழ்க்கை இன்பமாக இருக்கிறது, ஒரு அனுபவமாக இருக்கிறது. அந்த அனுபவத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனவே வாழ்க்கை என்பது அனுபவம். நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், நஷ்டம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், இன்பம் துன்பம் எல்லாம் கலந்திருக்கும் என்று புரிந்து கொண்டு இனிமேல் ஆறை போல நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் கடைசியாக கடலில் கலப்போம். கடலில் கலப்பது என்பது என்னவென்றால் ஆன்மீகத்தை புரிந்து கொள்வது. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்படிக்கு healer baskar.